Hi friends, welcome. Bharathi Kannamma நாளைக்கான ஃபுல் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மியை காணோம் அப்படின்னு சௌந்தர்யா வீட்டில் எல்லாருமே இப்போ தேடுறாங்க. லக்ஷ்மியை காணோம் அப்படின்னு ஹேமா இப்போ அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அகிலன் வேணு கிட்டக்க சொல்கிறாரு, லக்ஷ்மி ஒருவேளை அண்ணியை பார்க்க அங்கே போயிருப்பாலோ, நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஹேமா உடனே அகிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன சித்தப்பா நீங்கள் சமையலமான்னு தானே சொல்லணும், எதுக்காக அண்ணின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ தெரியாமல் உளறிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அகிலன் யோசிக்கிறாரு. ஏதோ பதட்டத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. கண்ணம்மா இப்போ ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டு வாசலில் லக்ஷ்மி உட்காந்துருக்கிறத பார்க்குறாங்க. லக்ஷ்மியை பார்த்த உடனே கண்ணம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன லக்ஷ்மி இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சுமா, அதனால வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாமல் இங்கே வந்துட்டேம்மா அப்படின்னு லக்ஷ்மி சொல்கிறாங்க. எனக்கு தாகமாக இருக்குமா, தண்ணி குடுமா அப்படின்னு லக்ஷ்மி கேட்குறாங்க. கண்ணம்மா இப்போது வீட்டு பூட்டை திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது, பாரதிக்கு வாங்கின டைனிங் டேபிள் அவரோட ட்ரெஸ் எல்லாமே வீட்டில் இருக்குமே, அதை மொதல் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. வீடை க்ளீன் பண்ணிவிட்டு உன்னை கூப்பிட்றேன் லக்ஷ்மி, அது வரைக்கும் நீ இங்கேயே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்ணம்மா வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பாரதிக்காக வாங்கின டைனிங் டேபிள் அவரோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே லக்ஷ்மி கண்ணில் படாமல் மறைச்சி வச்சிடுறாங்க. வீட்டுக்குள்ளே வா லக்ஷ்மி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக லக்ஷ்மி வீட்டுக்குள்ளே வராங்க. இனிமேல் நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேமா அப்படின்னு லக்ஷ்மி சொல்கிறாங்க. லக்ஷ்மி இப்போ கண்ணம்மாவை பார்த்து கேட்குறாங்க, இது என்னம்மா செவத்தில் டே 1 டே 2ன்னு எழுதியிருக்கு, யாரும்மா எழுதி வச்சது அப்படின்னு கேட்குறாங்க. லக்ஷ்மிக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க கண்ணம்மா. அதுக்கப்புறமா நீ என்னை பிரிஞ்சு 6 நாள் ஆயிடுச்சுல லக்ஷ்மி, அதை தான் எழுதி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ கண்ணம்மா லக்ஷ்மிக்கு தெரியாமல் சௌந்தர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனைத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சு நிம்மதியாக இருந்தேம்மா, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. லக்ஷ்மி இப்போ வீட்டுக்கு வந்துட்டாத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கண்ணம்மா. என்ன சொல்கிற கண்ணம்மா, லக்ஷ்மி அங்கே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஷாக் ஆகுறாங்க. இப்போ உங்க மகன் வேற வந்துருவாரு, அவரை பார்த்தா அப்படின்னா எதுக்காக பாரதி அங்கிள் நம்ம வீட்டுக்கு வராரு அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பாத்தா, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி கண்ணம்மா சொல்கிறாங்க. சரி நீ பதட்டப்படாத கண்ணம்மா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க. சௌந்தர்யா இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வேணுவை பார்த்து லக்ஷ்மி கண்ணம்மா வீட்டில் தான் இருக்கிறா, நீங்கள் யாரும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கண்ணம்மா வீட்டுக்கு ஹேமாவும் சௌந்தர்யாவும் வராங்க. சௌந்தர்யா வரதை பார்த்த உடனே லக்ஷ்மி கண்ணம்மா கிட்டக்க சொல்கிறாங்க, பாட்டி வராங்கம்மா, மறுபடியும் அவங்க வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹேமா இப்போ லக்ஷ்மியை பார்த்த உடனே எங்கே போன லக்ஷ்மி, வீட்டில் எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்கிறோம், நீ இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்னோட அம்மாவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனால தான் நான் யார்ட்டையுமே சொல்லாமல் கிளம்பி வந்துட்டேன், தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க பாட்டி அப்படின்னு லக்ஷ்மி மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் ஹேமா கூட வந்து இரு லக்ஷ்மி, அவ நீ இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மியை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க சௌந்தர்யா. நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரோம் பாட்டி அப்படின்னு லக்ஷ்மியும் ஹேமாவும் சொல்கிறாங்க. அந்த டைமில் பாரதி கரெக்டாக கண்ணம்மாவோட வீட்டுக்கு வராரு. கண்ணம்மா வீட்டில் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு காசு கொடுக்குறாரு கண்ணம்மாவுக்கு. இது எல்லாத்தையுமே லக்ஷ்மியும் ஹேமாவும் பார்த்துடுறாங்க.
ஹேமா லட்சுமி ரெண்டு பேரையும் சௌந்தர்யா இப்போ மறுபடியும் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே லட்சுமி சௌந்தர்யா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. எதுக்காக பாட்டி பாரதி அங்கிள் எங்கள் வீட்டுக்கு வந்தாரு, சாப்பிட்டாரு, எதுக்காக அம்மாவுக்கு காசு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அதே சந்தேகம் தான் பாட்டி அப்படின்னு ஹேமா சொல்கிறாங்க. எதுக்காக வந்தாரு நீங்கள் சொல்லுங்க பாட்டி அப்படின்னு ஹேமாவும் கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் என்ன பதில் சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சௌந்தர்யா யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. டிவிக்கு முன்னாடியே சீரியல் அடுத்த கட்டத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.